என்ன Ansitha குளிர்ட்டு போச்சா என்ன? யாருக்கிட்ட மோதுறீங்க? தெரிஞ்சுதான் மோதுறீங்களா? யார் அது? Sachana. Sachana கிட்ட மோதுற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துட்டா? வர்ற போற வாரம் கண்டென்ட்டா மாறிடுவீங்க. எங்க அண்ணன் வருவாரு சாட்டர்டே சண்டே வந்து காரணமே இல்லாம உங்களை தூக்கி போட்டு அடி அடிப்பாரு. உங்களால கேட்கவே முடியாது. மக்கள் நாங்களும் முட்டாளாகி பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு அடிப்பாரு. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு பாட்டில் ஜாமுக்கு இவ்வளவு பிரச்சனையா? என்னங்க Sachana ஜாம் எடுத்து சாப்பிடக்கூடாதா? இப்படிலாம் பண்ணீங்கன்னா வரப்போற வாரம் எங்க அண்ணன் 5 பாட்டில் ஜாமோட வருவார். அப்புறம் ஜாமோட வந்து இந்த மகளேன்னு சொல்லி கொடுப்பாரு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? தேவையில்லாம Sachana பிடிச்சி அடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க இப்படி அடிச்சு அடிச்சு அந்த பொண்ணை வர வச்சு அள வச்சு கதற வச்சு அப்படியே நீங்க ஓட்டுகளை வாங்கி சேவ் பண்ண வச்சிடலான்னு பாக்குறீங்களா? விட மாட்டோம். இந்த வாரம் நாங்க என்ன நடந்தாலும் விட மாட்டோம். சோ நம்மளால எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தா இந்த ப்ரோமோல என்ன காட்டுறாங்க? கிராசர்ஸ் ரெண்டு டீமும் கிராசர்ஸ் எடுக்கிறதுக்கான இது அனுப்பி விடுறாங்க. அதுல பிக் பாஸ் ஒரு வார்த்தையை சொல்றாரு, பெண்களுக்கு இவ்வளவு நேரம் கொடுத்துமே அவங்க அவங்க பெற்ற தொகைக்கான பொருட்கள் அப்படின்னு சொல்லி பாஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதை வச்சு எனக்கு என்ன கவனிக்க போனா தொகைகள் நிறைய எடுத்திருக்காங்க, பட் பொருட்கள் கம்மியா எடுத்துட்டாங்க போல. அதுதான் குறிப்பா சொல்றாரு. அதுக்கு பிஜிஎம் எல்லாம் போட்டு போல்டு வாய்ஸ் போட்டு இது பண்ணியிருக்காங்க. மற்றபடி எங்க பெருசா எதுவும் இருக்க போறதில்ல. அமௌண்ட் அதிகமா இருந்திருக்கு, பொருட்களை கம்மியா எடுத்துட்டாங்க. பட் இதுல பெரிய காமெடி என்னன்னா, எப்பவும் போலதான் ஒரு டாஸ்க்னு வந்தா உடனே யாரா யார் போலான்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்களே, அப்படி முடிவு பண்ணாம அந்த இடத்துல நம்ம Sachana வந்து நான் போறேன்னு சொல்லி தூக்கியிருப்பாங்க போல. டக்குன்னு நம்ம கேப்டன் அதான் மஞ்சரி, நம்ம மஞ்சரி இருக்காங்களா, மஞ்சரி வந்து Sachana வேணாம்னு நினைக்கிறேன், Sachana எல்லா இதுலயுமே இது பண்ணிக்கிட்டே இருக்கா, Sachana வேணாம்னு நினைக்கிறேன், பொருட்கள் கரெக்டா எடுக்கிற யாராவது ஒருத்தர் போகணும்னு சொல்லி நான் யோசிக்கிற மாதிரி மஞ்சரி சொல்லியிருக்காங்க. சொன்னோன்னே எல்லாரும் யோசிச்சிருப்பாங்க. எப்படியும் ஒரு வகையில டக்குன்னு மஞ்சரி சொன்னோன்னே எல்லாரும் யோசிச்சு அதை பத்தி பேசியிருப்பாங்க. கடைசியில ஒப்பாரி வச்சு கிளம்பிட்டாங்க. அது பார்த்தாலே இது ப்ரொமோல அங்க பொருட்கள் எடுத்துட்டு தான் இருக்காங்க. Sachana எப்படியும் ஒப்பாரி வச்சு விட்றாங்க ப்ரோ. அதாவது சிம்பிளா சொல்லிட்டா ப்ரோ, இந்த வீட்டுக்குள்ள கொடுக்குற எல்லா டாஸ்க்குமே சாச்சனாக்கு தெரியும். இந்த வீட்டுக்குள்ள மட்டுமே இல்லை, வெளியே என்ன என்ன வகை ஸ்போர்ட்ஸ் இருந்தாலும் சரி எல்லா ஸ்போர்ட்ஸுமே சாச்சனாக்கு தெரியும். Sachana வந்து ஒலிம்பிக் லெவல் போயிட்டு தான் வந்திருப்பாங்க எல்லா ஸ்போர்ட்ஸ்லையுமே. ஸோ அதனால நீங்க அந்த வீட்டுக்குள்ள என்ன கேம் வந்தாலும் அவங்க நம்பி இறக்கலாம். அவங்க வேற லெவல் அடிப்பாங்க, மரண மாஸ் காட்டுவாங்க, உங்களுக்கு கோல்டு மெடல்லாம் வாங்கி தருவாங்க. நீங்க கவலைப்படாம அந்த லெவலுக்கு ஒரு தகுதியான ஆளு. ஆனா அந்த வீட்டுக்குள்ள இருக்க மற்ற யாருமே தகுதி கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு கேமுக்கு போறேன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா மற்ற எல்லாரும் நீ தகுதி கிடையாது, நீ போ, உனக்கு கை நடுங்கும், உனக்கு கால் நடுங்கும், நீ வேஸ்ட் அப்படின்னு மாதிரி சொல்லிடுவாங்க. அந்த வகையில் இந்த பொருள் எடுக்கிற என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா? நான் வேற லெவல்ல பொருள் எடுப்பேன், முக்கியமா அரிசிலாம் 5 பாக்கெட் அரிசி எடுப்பேன், புளி ஒரு 10 பாக்கெட் புளி எடுப்பேன், மஞ்சத்தூள் ஒரு 10 மஞ்சத்தூள் எடுப்பேன் அப்படின்னு மாதிரி எல்லாரோட நான் ஃபாஸ்டா பண்ணுவேன். என்னெல்லாம் கம்பேர் பண்ணும்போது சௌந்தர்யா வேஸ்ட், பவித்ரா வேஸ்ட், தர்சிகா வேஸ்ட்னு எல்லாருமே வேஸ்ட்னு அவங்களே சொல்லிடுவாங்க. எல்லாரையுமே வேஸ்ட்னு அவங்களே சொல்லிடுவாங்க. அந்த வகையில் இதுதான் அந்த பொண்ணு அப்படி சொல்லியிருக்கு நண்பர்களே. சொன்னதுக்கு தான் Ansitha அங்கிருந்து என்னதான் இருந்தாலும் சரி நம்ம சம்பாதிச்சிருக்க அமௌண்ட்டுக்கு நம்ம பொருள் எடுக்கணும். முக்கியமா தேவையான பொருட்கள் மட்டும் எடுங்க, தேவையில்லாத பொருட்கள் எடுக்காதீங்க. அண்ட் அந்த ஜாம் எல்லாம் பார்த்து யூஸ் பண்ணணும். முக்கியமா Sachana அவர்கள் ஜாமை தடவி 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 தின்னுக்கிட்டே இருக்க, அது தப்புமா? அவ்வளோ ஜாமெல்லாம் தடவி திங்கக்கூடாது. இங்க எல்லாரும் இருக்கும், நாங்களும் தடவி திங்கணும், பார்த்து தின்னு அப்படின்னு அதை ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சு நம்ம Sachana உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. நான் மட்டுமா தடவி தின்னேன், நீங்களாம் தடவி திங்கலையா, என்ன மட்டும் குறி வச்சு சொல்றீங்களா, என்னை பார்த்தா அவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி பயங்கரமா ஒப்பாரி வைக்கிறாங்க. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ. அதாவது போற போக்க பார்த்தா இந்த வாரம் அவங்க பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்துருவான் போல இந்த வாரம். ஏதாவது ஒன்று பண்ணுமா, இந்த மாதிரி அழு உருளு என்ன ஒன்று பண்ணு, நீ ஏதாவது பண்ணிக்கிட்டே அதை வச்சு நாங்கள் உனக்கு கை தூக்கிறோம் அப்படின்னு சொல்லி தூக்கினாலும் தூக்குவாங்க. சொல்ல முடியாதுங்க. அவர் அங்கிட்ட இருந்து ஃபோன் பண்ணி பிக் பாஸ்ட்ட சொல்லி இந்த வாரம் நம்ம பொண்ணுக்கு கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க, நம்ம ஒரு 10 பைசா அனுப்பிவிடுறேன்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்லுவார். இன்னும் இல்லைன்னா இன்னொன்று இன்னைக்கு நைட்டே உட்காந்து அப்பா 5 பாட்டில் ஜாம் வேணுப்பா கொடுத்து அனுப்புங்கப்பா அப்படின்னு அனுப்பி விட்டாலும் விட்டுருவாரு. போட்டு தூணுன்னு சொல்றதுக்குள்ள அப்புறம் போற போக பார்த்தா ஃபேமிலி டாஸ்க்கு தான் போல நேரா. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி கமெண்ட்ல போடுங்க. அடுத்துல பார்க்கலாம்.